வணக்கம். ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் புரோமோட்டர்ஸ். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. நீங்கள் பார்த்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. முப்பது அடி மண் பாதைங்க. கட் ரோட் பேஸில் இருந்து சரியாக ஏழ்நூறு மீட்ரு தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் மூலனூர் சரௌண்டிங்கில் இருந்து சரியாக எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு கோடி முதல் நூறு கோடி வரை லோன் வசதிகள் செஞ்சு தரேங்க. டிரான்ஸ்போர்ட் மட்டும் உங்களோட செலவுங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.